நீங்க பாட்டுக்கு வெறுப்பு பேச்சை பேசுவீங்க, நீதிமன்றம் அதை கை கட்டி வேடிக்கை பார்க்க வேண்டுமா என உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளால் பாஜகவை நோக்கி கேட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜகவினுடைய எம்பி நிஷிகாந்த் துபேவுக்கு எதிராக அதிரடியான கேள்விகளால் தொடுத்திருக்கிறது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி CJI Sanjiv Khanna அவர்கள் தலைமையிலான ஒரு அமர்வு. குறிப்பாக சொல்லப்போனால் வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது இன்றைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, அரசுகள் அதை என்ன செய்ய வேண்டும், குறிப்பாக மெஷினரிஸாக இருக்கக்கூடியவர்கள் அதிகாரிகள் மட்டத்தில் அதை எப்படி டீல் பண்ணணும் என்று ஒரு லெக்சரும் கூட கூடுதலாக வந்திருக்கிறது. இது ஏன் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், நீதிமன்றங்கள் எல்லாத்துலேயும் உள்ள பூந்து தலையிடுறாங்க என்பதை தாண்டி தனிப்பட்ட முறையில் இந்தியாவில் மதக்கலவரம் நடந்தால் அதுக்கு உச்சநீதிமன்றம் தான் பொறுப்பு என பேசியதற்கான எதிர்வினை என்பதனால்தான் இது கவனம் பெற்றிருக்கிறது. என்ன சொன்னது உச்சநீதிமன்றம்? குறிப்பாக பாஜக மோடி அரசு தொடர்ந்து வெறுப்பு பேச்சுகளை விதைத்து வரக்கூடிய சூழலில் இதை நாம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்ல ஆல் ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Attempt to spread communal hatred and indulge in hate speech must be dealt with iron hand, Supreme Court அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்ல நம்ம கலோக்கியலாக பல நேரங்களில் கேட்டிருப்போம். குற்றவாளிகளை, குற்றம் செய்கிறவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். இந்த இரும்பு கரம் அப்படிங்கிறது அது எங்கே இருக்குது, என்ன சைஸ், அதெல்லாம் விதண்டாவாதமாக கேட்குறது. பட் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது அவர்கள் தொடர்ந்து அப்படி செயல்படுவதற்கு அனுமதிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது தான். வெறுப்பு பேச்சுக்கு தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னா எந்த கான்டெக்ட்ங்கிறது ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்கள் இருக்கும். அந்த 3 வாரங்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான விஷயத்தை சொன்னது. மோடி அரசு கோர்ட்டுக்கு போய் நாங்கள் கொண்டு வந்த சட்டத்தை நாங்களே நிறுத்தி வைக்கிறோம், நீங்கள் தடை கொடுத்துறாதீங்க அப்படின்னு கேட்டுச்சு வக்பு சட்டம். இந்த வக்பு சட்டம் அப்படிங்கிறது அதில் அவங்க என்னென்னலாம் அழிச்சாட்டியம் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் நிறைவேற்றிய சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு மோடி அரசு நீதிமன்றத்தில் போய் சரணடைந்திருக்கிறது அப்படின்னா அதனுடைய வெயிட்டேஜை நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த தீர்ப்பு அன்றைக்கு ஒரு இடைக்கால உத்தரவு என்பதை போல கொடுத்த பிறகு அடுத்தடுத்து பாஜக தரப்பிலிருந்து நீதிமன்றத்தை சாடத் தொடங்கினார்கள். அதில் தான் ஒரு படி மேலே போய் நிஷிகாந்த் துபே அவர்கள், அவர் ஜார்க்கண்டை சேர்ந்தவர், கிட்டத்தட்ட 3வது முறை இல்லை அதுக்கும் மேற்பட்ட முறை அவர் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் எம்பிகளில் ஒருவராக தான் இருக்கிறார். இந்த நிஷிகாந்த் துபே அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது இந்தியாவில் இனிமேல் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நாங்கள் எதுக்கு நாடாளுமன்றம்னு இருக்கிறோம், நாங்கள் இயற்றுற சட்டத்தெல்லாம் நீங்கள் எப்படி நிறுத்தி வைக்க முடியும், நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் இருக்கும்னு எனக்கு சந்தேகம் வருதுங்கிறத தாண்டி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் பேரை சொல்லி இந்தியாவில் எந்த மோதல் நடந்தாலும், எந்த மதக்கலவரம் வெடித்தாலும், எந்த உள்நாட்டு போர் நடந்தாலும் கோர்ட்டு தான் காரணம், ஜட்ஜு தான் காரணம்னு வெளிப்படையான ஒரு மிரட்டலாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை விட ஒருபடி மேலே போய் இன்னொரு எம்பி, அவர் பேர், அவர் ஒரு சர்மா, அவரும் உள்ள பூந்து என்ன பேசுறார் அப்படின்னா இதை விட மிக மோசமான விமர்சனங்களை வைக்கிறார். இதில் நிஷிகாந்த் துபே அவர்கள் நேரடியாகவே பெயரையே சொன்னதன் காரணமாக அது பெரிய அளவுக்கு வெடிச்சது. உச்சநீதிமன்றத்தில் மனுவே தாக்கல் செய்யப்பட்டது. ஏஓஆராக இருக்கக்கூடிய ஒருவர், அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு, அவர் போட்ட மனுவின்படி நீங்கள் அவர் மீது கிரிமினல் கண்டெம்ட் எடுக்க வேண்டும், நீதிமன்ற அவமதிப்பு என்பதை தாண்டி குற்றவியல் நடைமுறையில் நீங்கள் வந்து தண்டனை கொடுப்பதற்கான ப்ரொசீடிங்ஸை தொடங்கணும் அப்படின்னு ஒரு கேஸு எடுக்கப்பட்டது. இதில் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி CJI Sanjiv Khanna அவர்களும் சரி, திரு PV Sanjaykumar ஆகிய இரண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் ரெண்டு பேருமே ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதில் கூடுதலாக நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்கும் சில பதில்களையும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நாங்கள் இப்போ எம்பிக்கு, அந்த சம்மந்தப்பட்ட எம்பிக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அவர் சொன்னார், இந்தியாவில் எந்த வன்முறை மதப்பதற்றம் வெடித்தாலும் அதற்கு உச்சநீதிமன்றம் தான் பொறுப்பு அப்படின்னாரு. நாங்கள் அந்த உத்தரவை கொடுத்து 3 வாரங்களை கடந்து நாளாயிடுச்சு, எங்கேயும் அதன் காரணமாக மதப்பதற்றமோ மத மோதலோ எதுவும் வெடிக்கலை. அப்போ அடிப்படையில் அவருக்கு நம்ம ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு, நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுறதா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் வேறு விதமான உள்நோக்கங்களோடு இதை சொல்லியிருக்கிறீர்கள். இர்ரெஸ்பான்சிபிள், அதே போல் அப்சர்ட், லுடிக்ரஸ் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறைந்தபட்ச அறிவு கூட, அதாவது அறிவில்லைங்கிற வார்த்தையாக நீங்கள் அதை கூட கொண்டு போய் வச்சுக்கலாம், ஒரு குறைஞ்சபட்ச லாஜிக்கே இல்லாத அப்படின்னு டீசெண்டாக சொல்லிக்கலாம். அப்படியான ஒரு சூழலில் தான் உங்களுடைய கருத்து இருக்கிறது. இது உள்நோக்கத்தோடு இந்தியாவினுடைய நீதித்துறையின் மீது களங்கத்தை பொதுமக்களிடம் ஒரு ஒப்பீனியனை மாற்றி உருவாக்கி நீங்கள் வந்து உள்நோக்கத்தோடு ஸ்கேண்டலஸாக நீதித்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் எல்லாம் அவங்க ஆளாக போயிட்டாங்கன்னு உங்களுடைய பொலிட்டிக்கல் கேமுக்கு நீங்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படின்றத ரொம்ப கடுமையான ரிமார்க்ஸில் வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க சொன்னது, கண்டெம்ட் எடுக்கிற அளவுக்கெல்லாம் இவங்க செஞ்சிருக்கக்கூடியது ஒர்த்து இல்லை, உங்களுடைய பொலிட்டிக்கல் நோக்கங்களுக்காக நீங்கள் போயிருக்கீங்க அப்படிங்கிறதுனால இதை இதோடு நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணுறோம். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், எங்களுக்கான அதிகாரம் என்னங்கிறத உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். நீங்கள் என்ன சட்டத்தை கொண்டு வந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமையக்கூடிய அது எந்த அரசாக வேண்டாமானாலும் இருக்கலாம், நீங்கள் மத்திய அரசாக இருக்கலாம், மாநில அரசாக இருக்கலாம். லோக்சபாவில் உங்களுக்கு 543க்கு 545, அதில் அந்த நியமன எம்பிகள்லாம் நீங்கள் இது பண்ணிடுங்க. உங்களுக்கு மொத்தத்துக்கு 540க்கு மேலே இருக்கிற சீட்டில் 500 பேர் கூட மெஜாரிட்டி வந்துட்டு ஒரு சட்டத்தை 2/3 மெஜாரிட்டியில் கூட நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஆனால் அது இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு வரலன்னா அந்த சட்டம் செல்லாது என்று ரத்து செய்வதற்கான அதிகாரம், the power to do judicial review of any legislation அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த அதிகாரம் எங்களுக்கு வெஸ்டாக இருக்கிறது, உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரத்தை கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கிறது அப்படின்னு தெள்ள தெளிவாகவே பேசியிருக்கிறார்கள். இதில் ஏன் தண்டனை கொடுக்கல அப்படின்னா, அதில் ரொம்ப நமக்கு க்ளீனாக ஒரு நமக்கு what meet the ice அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரே விஷயம், யாரை பற்றி அவர் சொன்னாரோ அவரே இந்த வழக்கை கையில் அவர் பெஞ்சுக்கு தான் அந்த அசைன் ஆகுது. ஏன்னா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சுக்கே போகுது.
ஒரு அடிப்படையான விதி என்ன அப்படின்னா, உங்கள் வழக்குக்கு நீங்களே நீதிபதியாக போக முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இதில் ஒருவேளை கிரிமினல் கண்டெம்ட்டே எடுத்திருந்தா கூட அவரை பற்றின வழக்குங்க, அதனால அவரே எடுத்துட்டாருங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வருங்கிறதுனால ஒரு லைட்டர் டோனில் 13ஆம் தேதியோட அவர் ரிட்டையர்ட் ஆகிறார். ஸோ அந்த நேரத்தில் கூடுதல் ஒரு சர்ச்சையோ ஒரு இஷ்யூவோ வேண்டாம். ஆனால் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போனோம். இது நான் ரிட்டையர் ஆகி போகிற ஜட்ஜி இல்லை என்னை பற்றி பேசினதில்லை, நீதித்துறையினுடைய அதிகாரம் சார்ந்து நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறேன் அப்படிங்கிற வகையில் தான் அந்த 6 பக்க ஆர்டர் அப்படிங்கிறது தான் நேரடியாக இந்தியாவில் துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள், குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கே கூட சில சந்தேகங்கள் இருக்கலாம். அங்கே தொடங்கி இந்தியா முழுக்க நீங்கள் குறுக்கும் நெடுக்குமாக கிழக்கும் மேற்குமாக எப்படி எடுத்தாலும் இவங்க பாலிட்டிஷியன்ஸாக இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தை கர்டைல் பண்ணணும், பாஜக நீதிமன்ற அதிகாரங்களில் கை வைக்கணும்னு நினைக்கக்கூடியதற்கான ஒரு தெள்ளத்தெளிவான பதிலாக மாறி இருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேட் ஸ்பீச்சஸ் அப்படிங்கிறத சமீப காலமாக உச்சநீதிமன்றம் அது மிக அதீத கவனத்தோடு பார்க்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். ஏனென்றால் அடுத்தடுத்த உதாரணங்களை நம்ம பேசலாம். ஹேட் ஸ்பீச் சார்ந்த ஒரு வழக்குகளில் கடந்த காலத்தில் சந்திரசூட் அவர்களுடைய பெஞ்ச் வந்து ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு 2 நீதிபதிகள் அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் KM Joseph அவர்களும் ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்களுமான 2 நீதிபதிகள் அமர்வு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க வெறுப்பு பேச்சு எங்கு பேசப்பட்டாலும், அது சாதி ரீதியாக இருக்கலாம், மத ரீதியாக இருக்கலாம், இன ரீதியாக இருக்கலாம், மொழி ரீதியாக இருக்கலாம், பாலின ரீதியாக இருக்கலாம், whatever maybe the reason, என்ன கிரவுண்டில் வேணாலும் வன்முறையை விதைக்கக்கூடிய வகையில் அல்லது வெறுப்பு பேச்சை இன்டென்ஷனோட பேசுகிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்பாக இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் கொடுக்கணும். அதுக்கான ஆவணங்களை கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி எங்கே பேசினாங்க, அதனுடைய பேப்பர் காப்பியோ இல்லை ஃபோட்டோ காப்பியோ அல்லது வீடியோகிராஃபோ இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் ஆவணப்பூர்வமாக கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணணும். அது இல்லை எவிடன்சஸை கோர்ட்டில் கொடுத்துக்கிறோம், கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் எஃப்ஐஆரை கொடுக்கணும். அப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க. இதுதான் இது வரைக்கும் இருந்த ப்ரொசீஜர். உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள், இந்தியாவினுடைய அதாவது இந்த நம்முடைய சப்கான்டினென்ட்ல எந்த பகுதியெல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு வருகிறதோ அத்தனை இடங்களுக்கும் சொன்னது, to all the law enforcement agencies, காவல்துறை அதிகாரிகளுக்கு, இந்தியா முழுக்க இருக்கிறவர்களுக்கு ஒரே ஆம்னிபஸ் ஆர்டர் என்னன்னா, இனிமேல் வெறுப்பு பேச்சு உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல பேசப்படுகிறதுனா யாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் தானாக முன் வந்து வழக்கை சுவோமோட்டோவாகவே எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம். வெறுப்பு பேச்சுகளை நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் இருந்தால் தான் எடுப்பேங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை நாங்கள் கம்ப்ளீட்டாக கீன் அவுட் பண்ணுறோம், இதை கேஸ் லாவாக எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு அதிரடியான உத்தரவை ஜஸ்டிஸ் KM Joseph மற்றும் ஜஸ்டிஸ் BV Nagarathna அமர்வு ரொம்ப கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவங்க அதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணாங்க. இதுக்கு பிறகு நடந்த ஒரு உதாரணம் தான், அதாவது அதுக்கு அதை ஒட்டி அதை பற்றி இப்போ உதயநிதி பேசிய அவர்கள், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவர் பேசினதுக்கு இந்த சனாதனத்துக்கு பலரும் பல மாநிலங்களில் வழக்கு போட்டாங்க. அது தனி, அங்கே யாரும் சோமோட்டோவா போல எல்லாமே கம்ப்ளைண்ட்டு தான். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் ஹெச் ராஜா ஒரு கூட்டம் போட்டார், அவங்க ஞாபகம் இருக்கும். கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கினாங்க. அவங்க முதல்ல நாங்கள் கூட போகிறோம் அப்படின்னாங்க. திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் முருகனுக்காக கூட போகிறோங்கிற மாதிரி சொன்னாங்க. அலோவ் பண்ணல போலீஸு. மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளைக்கு போய் உடனடியாக அங்கே அவசர வழக்காக எடுக்க சொல்லி புஷ் பண்ணி சில கண்டிஷன்ஸோட கோர்ட் அவங்கள அனுமதிச்சது. அனுமதித்த பிறகு அன்றைக்கு மாலை ஹெச் ராஜா அவர்கள் பேசியது என்பது வெளிப்படையான மத வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் மத பதற்றத்தை தூண்டக்கூடிய பேச்சுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஆவணப்பூர்வமாக இருக்கு. நம்ம இதை குற்றச்சாட்டாக வைக்கல. அவர் பேசியது என்பது அடிப்படையில் மதப்பிளவுவாதம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி தன்னுடைய தீர்ப்பு ஒன்றிலேயே குறிப்பிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு சொல்கிறோம். If I'm not wrong, அது வந்து ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர்கள்னு நினைக்கிறேன். என்னன்னா, திருப்பரங்குன்றத்தில் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு போய் நீங்கள் மத பேச்சு பேசினார் அப்படின்னுட்டு மதுரையில் அவரின் மீது வழக்கு என்பது காவல்துறை கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் சுவமோட்டோவாக அதை வந்து மத ரீதியிலான முதல்ல ஏற்படுத்தக்கூடிய வெறுப்பு பேச்சு அப்படிங்கிற செக்ஷனில் கேஸை திரு ஹெச் ராஜா அவர்கள் மீது பதிவு பண்ணாங்க. இதுக்கு காரணம், காவல்துறையே தானாக முன் வந்து பண்ணுச்சுன்னா அதற்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய கைட்லைன்ஸ் ஏற்கனவே அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படை அப்படிங்கிறதுக்காக நான் அந்த உதாரணத்தை சொல்கிறேன். பின்னாடி வேறு ஒரு வழக்கு, ஏன்னா இவங்களுடைய அந்த பேட்டர்ன், ஒர்க் பேட்டர்ன் நமக்கு தெரியணும்ல. இங்கே சென்னையில் ஒருத்தர் போய் மனு போடுறாரு. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்ற மலையை காப்பாற்றணும், அதனால நாங்கள் வந்து சென்னையில் அதுவும் எவ்வளோ க்ரௌடடாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, கமர்ஷியல் ஏரியாவை எடுத்துட்டு அங்கே நாங்கள் வேல் யாத்திரை போக போகிறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு போய் கேட்டார். ஜட்ஜ் ரொம்ப சிம்பிளாக கேட்டார், மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறவங்களே அவங்க ஒன்று மண்ணாக இருக்கிறாங்க எல்லா மதத்துக்காரங்களும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சமணப்பள்ளி இருக்குது அப்படிங்கிறாங்க, இந்த பக்கம் தர்கா இருக்குது, அந்த இது அதுக்கு கீழே கோயில் இருக்குது. இந்த மூணு மதத்துக்காரங்க உள்ளூர்காரங்களே அவங்களுக்குள்ள ஒன்று மண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு ஜட்ஜ் அந்த வழக்கையே காலி பண்ணார். அதை மொத்தமாக டிஸ்மிஸ் பண்ணார். டிஸ்மிஸ் பண்ணும்போது ஹெச் ராஜாவை கோட் பண்ணுறாரு, நீங்கள் கோர்ட்டில் என்ன சொன்னீங்க, ஆனால் அவர் பேசினதெல்லாம் என்னவா இருந்தது, எந்த அளவுக்கு வெறுப்பு பேசுங்கிறத நாங்கள் ஏற்கனவே கண்கூடா பார்த்துட்டோம், இதை ஏற்க முடியாது, உங்களுடைய நோக்கங்கள் இந்த இடத்துல ஏற்கத்தக்கதா இல்லை அப்படின்னு ஹெச் ராஜா அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டே நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டார். அப்ப அந்த வகையில உச்சநீதிமன்றமும் சரி, இங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றமும் சரி, வெறுப்பு பேச்சை அவ்வளவு கான்சியஸாகத்தான் பார்க்கிறார்கள். இப்போ இதுல இன்னொரு லீகல் விவாதம்னு பார்த்தோம்னா, சனாதன தர்மம் குறித்து தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அல்லது அன்றைக்கு திரு ஆ ராசா அவர்கள் எம்பி அவர்களோ பேசியது வெறுப்பு பேச்சுக்குள்ள வருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு அளவுகோலை வச்சு அதனால நாங்கள் சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் ஹர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கு. அது வந்து லீகல் ப்ரொசீடிங்ஸ் இப்போதைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. இல்லைன்னு அவங்க மறுக்கிறாங்க, இருக்குன்னு அவங்க மறுக்கிறாங்க. நாங்கள் கம்ப்ளீட்டாக எதிர்க்கல. இதை வந்து சப்ஜெக்ட் டு டிபேட்டு தான். அது வந்து ரெண்டு தரப்பிலுமே ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறவங்க எடுப்பாங்க. அது விவாதமாக கட்டமைக்கப்படும். நீதிமன்ற தீர்ப்புங்கிறது அது எண்ட் ஆஃப் இதில் வரப்போகுது. ஆனால் அது வெறுப்பு பேச்சுன்னு கிளைம் பண்ணுவதற்கு உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த உரிமையை அவங்க லீகலாக மூவ் பண்ணுறாங்க. இப்படியான ப்ராசஸை உச்சநீதிமன்றம் தான் உறுதி செய்திருக்கிறது. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மீதே இத்தனை மாநிலங்களில் வழக்குனா அதை சேர்த்து ஒரே இடத்துல கொண்டு வருவதற்கான சட்ட உரிமையை அவருக்கு உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் படி ஏற்கனவே கான்ஸ்டியூஷனில் அப்படி பல வழக்குகள் போடப்படும் போது ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லா லிட்டிகண்ட்டுக்குமே உண்டு. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பின் அடிப்படையில் சீமான் கூட போயிட்டு அவர் மீது பெரியார் குறித்து பேசியதற்காக போடப்பட்ட வழக்குகளை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு போனார். அது பெண்டிங்கில் இருக்கு. ஸோ நம்ம இப்போ இதில் ஓவராலாக பார்க்கும் பொழுது ஹேட் ஸ்பீச்சஸ் அதிகரித்து வருவது அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் பல நிலைகள், அது சந்திரசூட் அவர்களுடைய பெஞ்ச் ஆகட்டும், பின்னாடி ஜஸ்டிஸ் KM Joseph bench ஆகட்டும், ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்களுடைய பெஞ்ச் ஆகட்டும், இவங்க எல்லாருமே பல்வேறு காலகட்டங்களில் அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படிங்கிறத கான்சியஸாகவே பதிவு பண்ணுறாங்க. புல்டோசரை வச்சு இடிப்பதற்கு குறித்து சந்திரசூட் அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. அதில் இது இந்த ஹேட் ஸ்பீச்சஸ் சார்ந்த விஷயங்கள் இது எப்படி ட்ரிகர் ஆகுது, அதனுடைய விளைவாக எப்படி அங்கே சமூகம் துண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப எலாபரேட்டாக பேசியிருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கம் ஜட்ஜ்மெண்ட் இது. ஸோ இது மற்றும் ஒரு உதாரணம் நம்ம பார்க்கணும்னா, ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் சமீபத்தில் இந்த வெறுப்பு பேச்சுகள் யாரை டார்கெட் பண்ணுது அப்படின்னுட்டு ஒரு லா ஃப்ரெட்டர்னிட்டிக்கான ஒரு லெக்சரில் எலாபரேட்டாக பேசியிருக்கார். அதனுடைய இதை மட்டும் பார்க்கலாம். த இந்தியன் எக்ஸ்பிரஸில் most hate speeches we see are against minorities, oppressed classes, Supreme Court judge Justice A.A. Soha அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து ரிப்பீட்டடாக வந்து இங்கே நடக்கக்கூடிய வெறுப்பு பேச்சு என்பது யாரை டார்கெட் செய்யப்படுகிறது அப்படின்னா மிக அதிகமாக அது மத ரீதியிலாக ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸை குறித்ததாகத்தான் இருக்கிறது அப்படின்னுட்டு அவர் பதிவு செய்திருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்தது. ஏன்னா கம்ப்ளீட் அப்சர்வேஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு இந்த ஹேட் டிடெக்டர் போன்ற அல்லது பல வாட்ச் டாக் ஆர்கனைசேஷன்ஸ் இந்தியாவில் எந்த அளவுக்கு பாஜக ஆட்சியில் குறிப்பாக கடந்த எலெக்ஷன் பேஸ் பண்ணி போகும்போது மிகப்பெரிய அளவுக்கு மதப்பிளவாத பேச்சுகள் போச்சு அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரதமரே இதனுடைய பிரச்சாரத்தில் எத்தனை முறை அப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பண்றாங்க. அப்ப அப்படி வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, மத சிறுபான்மையினருக்கு எதிராக இவர்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை கால்குலேட்டட் அட்டாக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கீனாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல என்னன்னா, இப்படி ஈடுபடுகிறவர்கள் பாஜக காரர்கள் என்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா என்கிற புள்ளியை நோக்கி இன்றைக்கு நீதித்துறை நகர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். பல நேரங்களில் நீதித்துறை சாஃப்ட் டோனில் சொல்லக்கூடியது என்பதே வார்னிங்காக தான் இருக்கும். அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கல அப்படின்னா அது அது அடுத்தடுத்த ஹியரிங்ஸில் வேறு விதமாக நகரும். இது நிஷிகாந்த் துபேக்கு கொடுக்கப்பட்ட வார்னிங் கிடையாது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க வெறுப்பு பேச்சுக்காளரை கவுண்டர் அட்டாக் பண்ணுவதற்கான ஒரு ரோபஸ்ட் சிஸ்டத்தை உருவாக்கணும் என்பதற்கான ஒரு சமிக்ஞையாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பட் அது அவங்க அதை அட்ரஸ் பண்ணலை அப்படின்னா வேறு விதமாக அது எப்படி மூளப்போகிறது, அது அரசுக்கும் நீதித்துறைக்குமான மற்றும் ஒரு முதலாக வெடிக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் காலங்களில் தான் விரிவாக பார்க்க முடியும். இதில் வேறு விதமான அப்டேட்ஸ் வரும்போது அந்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.